அடுத்ததாக வணக்கம் நேயர்களே, நம்முடைய திலக் கே பாஸ்கரன் அவர்களுடைய முறையை பற்றியும் அவர் ஜோதிடத்துறைக்கு ஆற்றியிருக்கக்கூடிய பங்கை பற்றியும் இந்த பதிவுகளில் தொடர்ந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் நாம் இப்போ அடுத்து சிந்திக்கக்கூடிய ஒன்று, திலக் கே பாஸ்கரன் அவர்கள் தன்னுடைய சித்தாந்தங்களை வரையறுக்கிற போது ஒரு பாவம் என்பது 12 பாவங்களோடு இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் ஏற்கனவே இதுக்கு முந்தின பதிவுக்கு முந்தின பதிவுலையும் முந்தின பதிவுலையும் சொல்லியிருக்கிறேன். எப்படி ரெண்டாம் பாவம் பிற பாவங்களோடு இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஒரு உதாரணமாக சொன்னேன். அப்போது ஒவ்வொரு பாவமும் தனக்குள்ள பிற 11 பாவங்களோடு இணைப்பும் 11 பாவங்களிலிருந்து தனக்கான இணைப்பையும் பெறுகிறது அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் விரிவாக சொல்லியிருந்தேன். இதை என்ன பண்ணாரு, இப்போ ஒரு பாவத்துக்குள்ள பிற 12 பாவங்கள் பிற 11 பாவங்களுக்குரிய காரகங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டார். இதை பாவ காரகங்கள் அப்படின்னு பிரித்து அதை வகைப்படுத்தி பாவத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய பாவ காரகங்கள் அப்படிங்கிறதாக தனியாக அதை நமக்கு நிரல்படுத்தி தந்தார். இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட அம்சமாக மாத்திரம் இல்லை, அது ஒரு பெரிய பண்டில் மாத்திரம் இல்லை. இது பாஸ்கரன் அவர்கள் வந்து அதை அப்படியே போட்டு முடிச்சு போட்டு போகல. அவர் காலத்துக்கு பின்னாலையும் இதை நீங்கள் இந்த இதுக்குள்ள இதில் இதில் இதுலங்கிற ஒரு மெத்தடாலஜியை உருவாக்கி கொடுத்தார். ஒரு முறையியல் பகுப்பாய்வு முறையியலை மட்டும் தான் கொடுத்தார். நீங்கள் அவர் அதுக்கு உதாரணமாகத்தான் சில பாவ காரகங்களை கொடுத்துருப்பாரு ஒழிய நீங்கள் எடுத்துக்க முடியாது. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறப்போ, ஒருத்தருக்கு ஒரு இன்னைக்கு மருத்துவ விஞ்ஞானம் எவ்வளவோ வளர்ந்துருக்கு, சரிங்களா? அப்போ மருத்துவ விஞ்ஞானம் வளர்ந்துருப்பதில் வெறும் ஒரு குறிப்பிட்ட நோய்க்கு 12 விதமான காரகங்களோட கூடிய நோயாக அது வருது. ஒரு குறிப்பிட்ட நோயாக மாத்திரம் நீங்கள் அதை தனி நோயாக மாத்திரம் எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி தான் எல்லா விஷயங்கள்லையும் தொழில்கள்லையும் இருக்குது. சில தொழில்களெல்லாம் நாம் காலத்தில் எங்கள் தலைமுறையில் யோசிச்சே பார்க்க முடியாது. இப்போ அவன் சொல்கிற பேரே புரிய மாட்டேங்குது, இன்ன வேலை பார்க்குறேன் அப்படின்னு. சாஃப்ட்வேர்லேயே சாஃப்ட்வேரில் அதை களவாடாமல் இருக்கிறதுக்கு ஆய்வு பண்ணுறதுக்கு ஒரு துறை வச்சுருக்கிறாங்க. அப்போ அது என்ன ஆயிடுது, மூணாம் பாவம் மென்பொருள் துறைனா எட்டாம் பாவம் அதுக்குள்ளே திருட்டை தடுக்கிற முறை இல்லைங்களா? அப்போ 3 8 சேர்ந்து இருந்தால் அதை செய்யலாம். ஆனால் நம்ம பாரம்பரிய துறையில் 3 8ன்னு சொன்னால் அதெல்லாம் மறைவு ஸ்தானம். 3 6 8 12 என்பது மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு தான் அவன் கோடி கோடியாக சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறான், சரிங்களா? அவன் செக்யூரிட்டி விஷயங்களும் சொல்லிட்டு இருக்கான். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நான் இந்த பதிவு போடுறதுக்கு முதல் நாள் இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்கு, ஈரான் மேலே ஒரு பெரிய தகவல் தொழில்நுட்ப யுத்தத்தை தொடங்கி வச்சிருக்கு.
அங்கே இருக்கிற அவ்வளோ சாஃப்ட்வேரையும் கரப்ட் பண்ணிடுச்சு. எப்படி கரப்ட் பண்ணாங்கன்னு தெரியாது. ஏடிஎம்முக்கு போனால் பணம் வர மாட்டேங்குது, எதுவும் இயங்க மாட்டேங்குது. அப்போ எல்லா விதமான சங்கேத குறியீடுகளையும் ஒரே ஒரு அலையில் ஓச்சிட முடியுது அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு சாஃப்ட்வேர் வார் அப்படிங்கிறத நீங்கள் சிந்திச்சு பார்த்துருப்பீங்களா? 3 8 12, 3 6 8 12, 6 தானே எதிரி நாடு. 3 6 8 12 உங்கள் மொத்த மறைவு ஸ்தானமும் சேர்ந்து வேலை பார்த்துருக்கு. அப்புறம் எங்கே இதில் எந்த இடத்துல இருந்து நாம் கதையை சொல்ல முடியும்? அப்போ வெவ்வேறு விதமாக அது தன்னை உருமாற்றிக்கொள்ளும். ஒவ்வொரு காலத்தின் தேவைக்கேற்ற மாதிரி புதிய புதிய இன்புட்ஸ் அதை எடுத்துக்கிடும். அதை மாதிரி பகுக்க தெரிய வேண்டும் என்பதற்காக பாவத்தை ஒவ்வொரு பாவத்தையும் பிற 11 பாவங்களுக்குரிய காரகங்களாக பிரித்து கொடுக்க தொடங்கினார் முத முதல்ல பாஸ்கரன் அவர்கள். இது பாவ காரகங்களை உடைத்து அதை புரிகிற மாதிரி எளிமைப்படுத்தி எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கிற மாதிரி அதை செய்து கொடுத்தார். ஒன்று. இதே மாதிரி கிரகங்களுக்கு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட கிரகம் இருந்தா அந்த குறிப்பிட்ட கிரகம் என்ன செய்யும்? இப்போ சூரியன் இருக்கு, சூரியன் லக்னத்துல இருக்கு. லக்னத்துல சூரியன் இருந்ததுன்னா அதற்கேற்ற மாதிரியான ஒரு பலன்கள் இருக்கும். 2ல சூரியன் இருந்ததுன்னா அரசின் மூலமாக வருவாய் கிடைக்கும். 3ல சூரியன் இருந்தா அரசுக்கு தரகு வேலை பார்ப்பாரு. 4ல் சூரியன் இருந்தா அரசு நிலம் சம்பந்தப்பட்ட வேலைகள் பார்ப்பாரு. 5ல சூரியன் இருந்தா அரசு தொடர்புடைய கலை விருதுகள் அவருக்கு கிடைக்கும். 6ல சூரியன் இருந்தா அரசு மருத்துவமனையில பணியாற்றுவார். 7ல் சூரியன் இருந்தா அரசு தொடர்பான தகவல் தொடர்புகள்ல இருப்பார். 8ல் சூரியன் இருந்தா அரசு பணியிலேயே ரொம்ப கீழான பணியில இருப்பார். 9ல சூரியன் இருந்ததுன்னா அரசு துறையில மிக கௌரவமான உயர்ந்த வேலை பார்ப்பார். வெளிநாட்டு தொடர்புகளோடு இருப்பார், அரசு ரீதியான தொடர்புகளில் இருப்பார். 10ல இருந்ததுன்னா நல்ல அரசுல மிக உயர்ந்த பதவிகள் இருப்பார். 11ல இருந்தால் அரசு துறை தொடர்பான நிறைவான வாழ்க்கையை வாழ்வார். 12ல இருந்தால் நாட்டை விட்டு வெளியே ஓடி தலைமறைவாக வாழ வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம். இவ்வளவு இருக்குல்ல. அப்போ ஒரே ஒரு கிரகத்தை 12 பாவங்களுக்கு சுற்றும் போது இந்த 12 விதமான பலன்களில் மாறலாம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் அது பிற 11 பாவங்களுக்கு உரிய 12 பாவங்களுக்கு உரிய காரகங்களாக அது எப்படி தன்னை உடைத்துக் கொள்கிறது அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொன்னார். இப்படி எடுத்து சொல்லும்போது 7 கிரகங்களுக்கு நம்மளால எளிமையாக சொல்லிட முடியும். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இந்த 7 நாட்களுக்குரிய 7 கிரகங்களுக்கும் நீங்கள் நிரல்படுத்தி அடைச்சி சொல்லிட முடியும். ஆனால் சிக்கல் என்ன? ராகுவும் கேதுவும் இருக்கு. இந்த ராகு கேதுவுக்கு 2 விதமான ஆபத்து ஏற்படும். இதை நான் வந்து சொல்லுவேன், 2 விதமான ஆபத்து. ஒன்று, எக்ஸசிவாக எதை எடுத்தாலும் ராகு கேதுவை மையமாக வச்சுட்டு பலன் சொல்கிற ஒரு முறை. இன்னொன்று, ராகு கேதுவை முழுக்க முழுக்க கவனத்திலே எடுத்துக்கொள்ளாமல் சொல்லக்கூடிய பலன் சொல்லக்கூடிய முறை.
எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இருக்கார். அவர் எந்த பலன் சொன்னாலும் அவர் வந்து மற்ற 7 கிரகங்களையும் விட்டுருவார். ராகு கேது எங்கே இருக்கோ அதை வச்சுட்டு இதை பலன் சொல்லுவார், இதாங்க செய்யும் அப்படிம்பார். அது 5க்கு 2 பொழுது இல்லாமல் உழைச்சோம்னா அவர் அதையே உறுதியாக பிடிச்சிக்குவார். அது அல்ல, அது அப்படி செய்ய முடியாது. ஏன்னா அது சாயா கிரகங்கள், உண்மையில் அது கிரகங்களே இல்லை, நிழல். இன்னும் சொல்லப்போனால் முதல்ல இருப்பது சூரியன், சூரியனுக்கு அடுத்து இருப்பது புதன், புதனுக்கு அடுத்து இருப்பது சுக்கிரன், சுக்கிரனுக்கு அடுத்து இருப்பது பூமி, பூமிக்கு அடுத்து இருப்பது செவ்வாய். சரிங்களா? இந்த செவ்வாய் கிரகத்துக்கு வெளியில குருவை போய் சேரணும்னா ஒரு பெரிய வளையம் இருக்குது. அந்த வளையம் நிறைய பெரிய பெரிய பாறைகள் சுற்றிக்கிட்டே இருக்குது. இந்த பாறைகளை தாண்டி நீங்கள் வெளியவே போக முடியாது. இன்னும் சொல்ல போனால் நம்ம ஒரு சிறைக்குள்ளே இருக்கோம். கிரக ரீதியாக நம்ம ஒரு சிறைக்குள்ளே இருக்கோம். முதல்ல இருப்பது சூரியன், சூரியனுக்கு அடுத்து இருப்பது புதன், புதனுக்கு அடுத்து இருப்பது சுக்கிரன், சுக்கிரனுக்கு அடுத்து பூமி இருக்குது. பூமிக்கு சூரியனுக்கு நடுவில் சந்திரன் இருக்குது. சில சமயங்களில் கொஞ்சம் விலகி பூமியினுடைய முதுகுக்கு பின்னால் கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு இப்படி ஓடி வரும். இப்போது இந்த சாயா கிரகங்கள் என்பது ராகு கேது என்ப இந்த 2 நிழல் கிரகங்களுடைய நிழல் இருக்கு, இது பேரலல்லாக எங்கேயோ ஒரு இடத்துல நகர்ந்து கொண்டிருக்கும். இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம் என்பது ஒரு மூடப்பட்ட அறையாக இருந்தால் அந்த ராகுவும் கேதுவும் எங்கே நகர்ந்து கொண்டிருக்கிறதோ அந்த நிழல் நமக்கு பிரத்யட்சமாக கண்ணில் படும். அது மூடப்பட்ட அறையாக இல்லாமல் திறந்த வெளியாக இருப்பதனால அதை நகர்வதை நம்மால் கண்டறிய முடியாது. அந்த நகர்தல் இருக்கிறதே அதுவே இந்த வெளிவட்டத்துக்குள்ளே போகவே முடியாது. என்ன எதுக்குள்ளே எந்த எல்லைக்குள்ளே இருக்கோமோ அந்த எல்லையை தாண்டி அதுக்குள்ளே போகவே முடியாது. அதனால் அந்த கிரகங்களுக்கு உரிய மதிப்பு கொடுக்குற அதே சமயத்தில் அதீத மதிப்பும் கொடுக்கக்கூடாது. 2 பாஸ்கரன் அவர்கள்னா இதை முறைப்படுத்தி கேது என்பது புதனைப் போல வேலை செய்யும், ராகு என்பது குருவை போல வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு தியரியை கொண்டு வந்து முன்மொழிந்தார். கேது என்பது புதனைப் போல எப்படி வேலை செய்யும்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு மேஷலக்கண ஜாதகருக்கு எப்படி புதன் 3 6 குடையவரோ அப்படி கேதுவும் இயல்பாகவே 3 6 குடையவர் ஆயிடுவார். சரிங்களா? அதே மாதிரி ராகு என்பவர் எப்படி குரு 9 12 குடையவரோ அப்படி ராகுவும் 9 12க்கு உடையவராக மாறிடுவார். அப்போ இந்த 9 12 அந்த 3 6ங்கிறது இயல்பாகவே வந்து வாய்த்து விடும். அப்போது இதை வந்து முதல் முறையாக முன்மொழிந்தவர். ட்ரெடிஷன்லையும் ஒரு ரூல் இருக்கு. கேது செவ்வாயை போல வேலை செய்வார், ராகு சனியை போல வேலை செய்வார்.
அது கிரகத்துக்கு
ட்ரெடிஷனலாக அப்படி ஒரு நிலையும் வைத்திருக்கிறாங்க. இப்போ ராகு சனி கிரகத்தை போல வேலை செய்யும், கேது புதன் கிரகத்தை போல வேலை செய்யும், கேது செவ்வாய் கிரகத்தை போல வேலை செய்யும் அப்படின்னு ஒரு கருத்தை அவங்க அந்த கருத்துருவ வச்சுட்டாங்க. ஆனால் பாவங்களை எடுக்கும்போது ராகுவுக்கு இன்ன பாவம் கேதுவுக்கு இன்ன பாவங்கிறத எடுப்பதற்குரிய வழி என்பதை முதல் முறையாக திரு கே பாஸ்கரன் அவர்கள் தான் அதை வடிவமைத்து நமக்கு காலச்சக்கர விதிகளை பயன்படுத்துகிற போது இப்படி இவை இரண்டையும் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு முன்மொழிதலை நமக்கு கொடுத்தார். அதுக்கு முன்னால் வரைக்கும் ஒவ்வொரு கிரகமும் பிற 12 பாவங்களுக்குரிய கிரகங்களாக எப்படி மாற்றம் பெற்றிருக்கின்றன என்பதை பற்றிய எந்த விதமான ஆய்வுகளோ எந்த விதமான நூல்களோ நமக்கு கிடையாது என்பதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தி, அதனால தான் திரு கே பாஸ்கரன் பாவங்களுக்கு காரகங்களை பிரித்ததும் கிரகங்களுக்கு காரகங்களை வகுத்ததும் இந்த ரெண்டு முறையை நமக்கு முன்மொழிந்ததையும் சிறப்பு பெறுகிறார் என்பதை நினைவுபடுத்தி விடைபெறுகிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.